ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம். தங்கம் அப்படின்ற பெயர் கேட்கும் போதே நம்மளுக்கு ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு ஃபீல் வருங்க. ஏன்னா தங்கத்தோட தேவையும் சரி, தங்கத்தோட முக்கியத்துவம் சரி, தங்கம்னாலே அது ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, ஒரு பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் இந்த தங்கம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு ஃபீல் ஒன்று வரும் உள்ளுக்குள்ளாரையே. ஸோ அப்படிப்பட்ட தங்கம் அதோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தான் முழு வீடியோவாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள் தொடர்ந்து. வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். தங்கம் தங்கம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆபரணம், அதாவது நம்மளுக்கு தேவையான ஆபரணங்களாக நம்ம பார்க்கறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்காக தங்கத்தை வந்து பயன்படுத்துறது, தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்துறது, இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தங்கம் எப்படி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உருவானது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆரம்ப காலத்தில் ஒரு பண்டைய காலத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தங்கத்தோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியலங்க. சுத்தமாக பார்த்தோன்னா தங்கத்தோட தேவை அப்படிங்கிறது தெரியல. ஒரு ஆதி காலத்தில் கற்காலத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா இரும்பு தான் வந்து அவங்களுக்கு தங்கம் மாதிரி பயன்படுத்தினாங்க. ஏன் அப்படின்னா விவசாயம் அப்போ இருந்தது கற்காலத்தில் விவசாயமும் வேட்டையாடுதல், இந்த இரண்டுக்குமே வந்து இரும்புங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டது. ஸோ இரண்டுக்குமே பார்த்தோன்னா அந்த இரும்பை தான் வந்து அவங்க என்னென்னா பெருசாக பார்த்தாங்க. தங்கத்தை விட பெருசாக வந்து இரும்பை தான் பார்த்தாங்க. இரும்பை வந்து என்னென்னா பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்போ தங்கம் எப்படி வந்து உருவாக ஆரம்பிச்சது? தங்கங்கிறது ஒரு கல் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த காலத்தில் வந்து தெரிய ஆரம்பிச்சது. தங்கத்தோட பயன்பாடு அப்படிங்கிறது அதுக்கடுத்த காலகட்டத்தில் தான் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சது. தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு வெள்ளி மாதிரி கிடையாதுங்க. தங்கங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு தனிமம். இரும்பு போலவே துருப்பிடிக்காது. ஒரு தண்ணிக்குள்ளார போட்டிருந்தாலும் சரி, இல்லை ஒரு நம்ம வெயிலையே வச்சிருந்தாலும் சரி, மண்ணுக்கடியில் போட்டு வச்சாலும் சரி, தங்கம் தங்கமாகவே அப்படியே தான் இருக்கும். ஆனால் வெள்ளி அப்படி இல்லை, கருத்துரும். இதே செம்புவாக இருந்தால் ஒரு மாதிரி மேலே வந்து ஒரு மாதிரி ஒரு பூசின மாதிரி ஒரு மாதிரி நீல கலரில் வெளுத்த மாதிரி ஆயிரும், அது கரு அடைஞ்ச மாதிரி ஆயிரும். ஆனால் தங்கம் அப்படி கிடையாதுங்க. அதனால தான் வந்து தங்கத்தோட பயன்பாடுங்கிறது இப்போ வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு தங்கத்தோட மதிப்பு அப்படிங்கிறது பயன்படுத்தப்படாமல் இருந்துச்சு. ஒரு சாதாரண ஒரு கல்லாவே பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு மன்னர்கள் ஆட்சி, ஒரு ஒரு ஓரளவுக்கு குழுவாக கூட்டமாக எல்லாருமே கிராமங்களில் ஆளும்போது ஒரு பொருள் கொடுத்துட்டு இன்னொரு பொருள் வாங்குறது அப்போது பயன்படுத்த ஆரம்பித்தது தான் வந்து இந்த தங்கம். இந்த கல்லை வந்து என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு காயின் மாதிரி. இது எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா கிமு 1280 அந்த காலகட்டங்களில் தான் வந்து இதை வந்து கொண்டு வந்தாங்க. காயின் மாதிரி என்ன பண்ணாங்கன்னா முத முதல்ல வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சது நாணயமாக. ஸோ இந்த நாணயத்தை பயன்படுத்தி பொருளை வந்து கொடுக்கறது, பொருளை வந்து வாங்குறது, இதை கொடுத்து பொருள் வாங்குறது, அதை பண்டமாற்று முறை, ஒரு பொருள் கொடுத்து பொருள் வாங்குறதுங்கிறத நிறுத்தப்பட்டு இந்த நாணயத்தை, தங்க நாணயத்தை பயன்படுத்தி பொருளை வந்து வாங்குறது அப்படிங்கிறது பயன்படுத்த ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா, இந்த நாணயம் யார் அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்களே ஒரு செல்வந்தர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆரம்பமாக வர ஆரம்பிச்சது. யார்கிட்ட வந்து தங்கம் காயின் அதிகமாக இருக்கோ அவங்க தான் கிராமத்திலேயே பெரியவங்க அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு ஒரு போட்டிகள் வர ஆரம்பிச்சது. இந்த தங்கத்தை கண்டுபிடிச்சி பயன்படுத்தாத வரைக்கும் நம்மளுடைய மக்களிடையே, அதாவது மனிதர்களிடையே அந்த போட்டி பொறாமை அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு. எப்போ இந்த தங்கத்தோட பயன்பாடு அதிகரிக்க ஆரம்பிச்சதோ அங்கே தான் வந்து இந்த போட்டியும் பொறாமையும் ஆற ஆரம்பிச்சது. எப்படின்னு சொல்றீங்களா? இப்போ வந்து காயின் வந்து அதிகமாக வச்சுருக்கவங்க தான் ஒரு செல்வந்தர் அப்படிங்கும் போது காயின் தேடுதல், அதாவது நாணயத்தை வந்து அதிகமாக சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஆசை வர ஆரம்பிக்குது. ஸோ இப்படி வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அடுத்தவங்களை ஏமாத்துறது, ஒரு பொருளை வந்து நியாயமாக விற்காம அதிகப்படியாக ரேட்டில் விற்கிறது, இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏமாற்றுதல் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மன்னராட்சின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா மன்னர்களுக்கு இடையே வந்து போர் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு ஆதிக்கத்துக்கு ஒரு ஒரு போராக இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் ஒரு நாட்டுடைய வளத்தை வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறது அந்த போர் அப்படிங்கிறது கொண்டு வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இந்தியாவில் வந்து முகமது கஜினி கிட்டத்தட்ட 17 முறை வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். போர் புரிஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டாரு இந்தியா மீது படையெடுத்து அப்படின்னு. ஆனால் 17 முறை அவர் தோல்வி அடைஞ்சாலும் அவர் வர வழி இருக்கக்கூடிய சிறு சிறு பகுதிகள், சிற்றரசுகள் எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா போரிட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு. இருக்கிற நகை செல்வங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காருன்னா கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு. எதுக்காக? இந்த தங்கத்துக்காக தான், தங்க சுரண்டலுக்காக தான். ஆனா நம்ம வரலாறு என்ன சொல்லுது? அவர் வந்து 17 முறை வந்து தோத்துருக்காரு. தோத்தது அவர் கிடையாதுங்க, தோத்தது நம்ம தான். நம்ம இந்தியாக்குள்ளார வர முடியாம நம்ம இந்தியாக்குள்ளார வரத்துக்கு வழியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அவர் கொள்ளையடிச்சிருக்காரு. 18வது முறை தான் அவர் வந்து இந்தியாவில் அந்த சோமநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் வந்து கொள்ளையடிக்கப்பட்டது.
ஸோ இது மட்டும் கிடையாது, கோரியா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட அரசர்கள் வந்து நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்போ இருந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு போனது. இது எல்லாமே வரலாறு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக இந்த போர்? இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாத்தையுமே கொள்ளையடிக்கிறதுக்காக தான் இந்த போர் எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. யாருக்கிட்ட வந்து அந்த வளங்கள் அதிகமாக இருக்கோ அவங்க தான் வந்து மிகப்பெரிய செல்வந்தர் அப்படிங்கிற ஒரு போட்டி பொறாமை இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஏகாதிபத்தியமாக மாற ஆரம்பிச்சது. ஏகாதிபத்தியம்னா என்னது? அடிமைத்தனம். அதாவது ஒரு நாடு இன்னும் ஒரு நாடை வந்து அடிமைப்படுத்தி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறது. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள் வந்து நம்ம இந்தியா வந்து கொத்தடிமையாக வச்சுருந்தது. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொத்தடிமையாக வச்சுருந்தது. இங்கே இருக்கக்கூடிய வளங்களை வந்து கொண்டு போனது அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாத்தையுமே திருடிட்டு போனாங்க. 1880ல தான் கோலார் தங்க சுரங்கத்தை வந்து முத முதல்ல வந்து அங்கேருந்து தங்கத்தை வந்து வெட்டி எடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தோன்னா 30 கிராம்லேருந்து 40 கிராம் வரைக்கும் எடுக்க ஆரம்பித்தாங்க. எடுக்க ஆரம்பித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைய ஆரம்பிச்சுது. கடைசியில் 2001ல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு டன்னுக்கே 3 கிராம் தான் அப்படின்ற மாதிரி கிடைக்கவும் நம்மளுக்கு அது செலவு பண்ணுற காசை விட தங்கத்தோட மதிப்பு, தங்கம் கிடைக்கிறது கம்மி அப்படிங்கிறதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் நம்மளுடைய நாட்டில் இருந்த அந்த செல்வத்தை வந்து திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னமும் சரி ஆப்பிரிக்கா நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கத்தில் பார்த்தோன்னா கொத்தடிமைகள் வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னும் தங்கத்துக்காக. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் தான் பார்த்தீங்கன்னா ஒரே ஆண்டில் அதிகப்படியான தங்கத்தை வந்து வெட்டி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. 1980 காலகட்டத்தில் தான் வந்து அந்த நிகழ்வு நடந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 கிராம் வரைக்கும் அவங்க வந்து தங்கத்தை வந்து எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் வந்து அதிகமாக தங்கத்தை எடுக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோம்னா சீனா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. அதுக்கடுத்து ஆஸ்திரேலியா, ரஷ்யா இருக்குது, அதுக்கப்புறம் அமெரிக்கா, இந்த மாதிரி போன்ற வளர்ந்த நாடுகள் வந்து இருக்குது. ஆனால் தென்னாப்பிரிக்கா தான் வந்து 80 வரைக்கும் டாப்பில் இருந்தது. இன்றைக்கி பார்த்தோன்னா 7வது இடத்துக்கு தள்ளப்பட்டுருச்சு. ஏன்னா அங்கே தங்கம் கிடைக்கிறது கம்மியாயிருச்சு. இந்தியாவில சுத்தமாக கிடையாது. இந்தியாலாம் பார்த்தோன்னா ஒரு 2-3 இடத்துல தான் கிடைக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. நம்ம முழுவதுமாக ஒரு ஆண்டுக்கு 700லேருந்து 800 டன் தங்கம் தேவைப்படுது இந்தியாவுடைய தேவைக்காக. ஸோ அதுக்காக நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கனால தான் நம்மளுக்கு இறக்குமதி வரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிஎஸ்டிலேருந்து எல்லாமே நம்மளுக்கு அதிகமாகி நம்மளுக்கு தங்கத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நம்மளுடைய நாட்டில் தங்க விளைச்சல் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு தங்கத்தோட ரேட்டு கம்மியாக இருந்திருக்கும். நம்ம எல்லாமே வந்து வெளிநாட்டில இருந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்தி பார்த்தோன்னா இலங்கையாக இருக்கட்டும், மலேசியா, சிங்கப்பூர், இங்கே வந்து வரக்கூடிய ஃப்ளைட்லேயா இருக்கட்டும், கப்பல்லையா இருக்கட்டும், சட்டவிரோதமாக தங்கத்தை கடத்திட்டு வரக்கூடிய நிகழ்வுகள் கூட நம்ம அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். எது எது வழியோ வந்து தங்கத்தை வந்து கடத்திட்டு வர்றதெல்லாம் பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து தங்கத்தோட தேவை வந்து தேவைப்படுது. அதனால வந்து சட்டவிரோதமாக இதை எப்படியாவது இந்தியாவில் கொண்டு வந்து வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சதிகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உலக நாடுகள் எல்லாமே வந்து எதுக்காக இந்த தங்கத்தை வந்து இவ்வளோ பார்க்குது அப்படின்னு பார்த்தோன்னா, தங்கம் வந்து ஒரு ஒரு பார்க்கறதுல ஒரு ப்ரீசியஸாக இருக்கும். அதாவது டைமண்ட் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக தான் நம்ம டெவலப் பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய பீப்புள்லேருந்து ஒரு ரொம்ப ஒரு வெல்த்தி பீப்புள் வரைக்கும் அந்த தங்கம், அந்த கலர், அந்த ஒரு மின்னு மினுக்கிறது, அது அது பளிச்சுன்னு இருக்கிறது, அதுதான் அந்த கவர்தல் அப்படிங்கிறது இருக்குது. இன்றைக்கும் சரி, நம்மளுடைய இந்திய நாடுகளில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, தங்கத்தோட முக்கியத்துவம் தான் முதல் இடத்துல வந்து நிற்கும். ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு திருமணமாகவே இருக்கட்டுமே, இல்லை ஒரு காது குத்தாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு மஞ்சள் நீராட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தங்கம் அப்படிங்கிறது தான் முதல் சீர்வரிசையாக வந்து நிற்கும். அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரன், அது ஒரு ப்ரெஸ்டீஜாகவே இப்போ எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை பவுன் போடுறது, என்ன மாப்பிள்ளை வீட்டில் கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி, அது போடுறதே ஒரு ப்ரெஸ்டீஜாக பார்க்கறக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். தங்கத்துக்காக ஒரு நாளே நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம், அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லி. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவே இருக்குது, தங்க தெருனே இருக்குது. அதாவது திருச்சூரில் பார்த்தீங்கன்னா அந்த தெரு முழுக்க பார்த்தீங்கன்னா வெறும் தங்க கடையாக தான் இருக்கும். அந்த மார்க்கெட்டில், அந்த மார்க்கெட் வீதியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தங்க கடையாக தான் இருக்கும். கேரளாவில் எப்பயும் கூட்டமாக தான் இருக்கும். ஸோ இப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமாக தங்க நகை ஆபரணங்கள் பயன்படுத்தக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தாங்க. மற்ற நாடுகளை காட்டிலும் இந்திய நாடு தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய நம்ம வந்து ஒரு கட்டி, அதாவது தங்க கட்டியாக வாங்கி நம்ம வந்து அதிகமாக ஆபரணங்களை செஞ்சு வெளிநாட்டுக்கு அனுப்புகிற நாடும் இந்தியா தான். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஆண்டுக்கு 700லேருந்து 800 டன் தங்கத்தை வந்து இறக்குறோம். அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றளவுக்கு கணக்கீட்டுப்படி பார்த்தீங்கன்னா 50% தங்கங்கள் பார்த்தோன்னா ஆபரண நகைகளாக வந்து உலகத்தில் பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. 40% தங்க நகைகள் வந்து இருப்பாக வச்சுருக்காங்க, அதாவது தங்க கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. 10% வந்து தொழிற்சாலைகளில் வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி உலக சர்வே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா துபாயாக இருக்கட்டும், மற்ற மேலை நாடுகள்லையும் வந்து தங்கத்தோட பயன்பாடுங்கிறது இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒரு ஒரு தங்கம் வச்சுருக்கவங்க ஒரு சமுதாயத்தில் மிக உயரிய ஒரு இடத்துல பார்க்கப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்குது. ஏன் நம்ம நாட்டிலையும் சரி மற்ற நாடுகள்லையும் சரி இது வந்து ரியலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எப்பயிலேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா, அதுதான் நான் சொன்ன மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் இரும்பை விட்டுட்டு தங்கத்தின் மோகம் ஆரம்பித்தது எப்பயோ, அதாவது 1200 அந்த தங்க நாணயம் பயன்படுத்தப்பட்ட காலத்தில் இருந்து தான் இந்த தங்கத்தோட பயன்பாடுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. அரசர்கள் அரசர்கள் ஆட்சி செய்கிறதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு மன்னர்கிட்ட போயிட்டு நம்ம ஒரு ஒரு பாட்டு பாடியோ ஏதோ ஒரு பாட்டு எழுதியோ ஒரு புலவர் ஏதோ ஒன்று போய் பரிசு வாங்கணும்னா அவர் வந்து பொற்காயின் அந்த பொற்காசு தான் கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் பாருங்கள், gold மெடல் ஒரு பதக்கமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் gold மெடல் தான். ஸோ இன்றைக்கும் சரி அந்த கோல்டுக்கான ஒரு தங்கத்துக்கான ஒரு இருப்பிடம் அப்படிங்கிறது முதல் இடத்துல தான் இருக்குது. என்னதான் அதை விட டைமண்ட், பிளாட்டினம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது இருந்தாலும் அந்த தங்கம் அப்படிங்கிறது இன்னமும் சற்று குறையாமல் இன்னமும் அதோட மினுமினுப்பு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ தங்கத்தோட வரலாறு அப்படின்னு பார்த்தோன்னா கிமு 1200லேருந்து ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யார் ஒருத்தவங்க தங்கத்தை வந்து ஒரு பொருட்டாக பயன்படுத்தாமல் ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையாலுமே சொக்க தங்க மனசு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ தங்கத்தை வந்து யாருமே வந்து பொருட்டாக பார்க்காம அவங்களுடைய மனசை யார் வந்து பெருசாக பார்க்குறாங்களோ அவங்க தான் இன்றளவுக்கு சரி பெரிய மனிதர் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. பணத்தையோ இல்லை தங்கத்தையோ வச்சு யாரையும் வந்து மதிப்பிடக்கூடாது, யாருடைய ஒரு ஸ்டேட்டஸையும் நம்ம வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தங்கம் தங்கம் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம தங்கத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி நார்மலாகவே இருப்போமே. நன்றி, வணக்கம்.